இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டின் ஜனவரி மாதம் முதல் பிப்ரவரி நான்காம் தேதி வரை மூன்று லட்சத்தி பதினேழாயிரத்தி முன்னூற்று எண்பத்தோரு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அவர்களில் ஐம்பத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி எட்டு பேர் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளனர். பிரித்தானியாவிலிருந்து முப்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நான்கு பேரும், ரஷ்யாவிலிருந்து முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு பேரும், ஜெர்மனியிலிருந்து இருபதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி இரண்டு பேரும், சீனாவிலிருந்து பதினாறாயிரத்தி முன்னூற்றி பதினைந்து பேரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இதற்கு மேலதிகமாக பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, நெதர்லாந்து உள்ளிட்ட நாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் அதிகளவில் வருகை தந்துள்ளனர். பிப்ரவரி மாதத்தின் முதல் நான்கு தினங்களில் மாத்திரம் நாற்பதாயிரத்தி ஐம்பத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளமை விசேட அம்சமாகும். இவ்விடத்தின் ஜனவரி மாதத்தில் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அது இந்நாட்டு சுற்றுலாத்துறை வரலாற்றில் ஒரு மாதத்தில் வருகை தந்த அதிகூடிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையாகும். உயர் சுற்றுலா பயணிகளின் வருகை காணப்பட்ட இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலும் ஒரு மாதத்தில் இவ்வாறு அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தரவில்லை. சுற்றுலாத்துறையின் மேம்பாட்டுக்காக அரசாங்கம் முன்னெடுத்துள்ள மிக சிறந்த வேலை திட்டங்களுக்கு மத்தியில் இந்த வெற்றி கிடைக்கப்பெற்றுள்ளது.